நல்லா சாப்பிட்டீங்களா? என் உயிரும் மேலான அன்பு உடம்பு. எக்ஸ்கூஸ் மீ மிஸ்டர் கொய்யால கொய்யால துண்டு பீடி வாயா, எப்படியா இருக்கீங்க? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? யா மொத
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் கலையை அள்ளி அள்ளி பகிர வேண்டிய அமிர்தமடாது.
ஏ ரங்கசாமி, எதை எடுத்தமா கவுத்தமான்னு இருக்கக்கூடாது. பாமச்சிருவே சிஎம் சிட்டி எவ்வளோ கஷ்டம்னு தெரியுமா உனக்கு?
ஹாய் சொல்லோ தப்பு தப்பு தப்பு. I love you. Muthupandi Kottadi கோட்டை வாசல்ல இருந்து கோயில் வாசல் கொலை பண்ணிருக்கேன். ஒரு சாச்சு கிடையாது. மக்களே எல்லாரும் எப்படி எல்லாரும் சாப்பிட்டீங்களா? முத அதான் எனக்கு தெரியும்.
அன்பு பெரியோர்களே, அருமை சிறியோர்களே, பேர் ஏய் என்ன பண்ற? சூப்பர் ஃபென்டாசி வாயில வெத்தலை போட்டான்.
ஆ ஒரு விஷயம் இருக்கா? ஆ ஒரு விஷயம் இல்ல. ஆ
நீலா நீலா ஓடி வா, நீலா காணோம். இந்த விழாக்கு வருகை தந்திருக்கும் என் அன்பார்ந்த ரசிகர்களே,
அன்பனே அன்போடு காதலன் நான் நான் எழுதும் லெட்டர் கடிதமே வச்சுக்கலாமா? எங்க பாட்டி கொஞ்சம்.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே.
என் நெஞ்சில் குடியிருக்கும் என் அன்பார்ந்த ரசிகர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் அண்ணா. பாசத்துக்கு முன்னாடி தான் தம்பி மயில் வாகனம்.
அண்ணே வணக்கண்ணே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சாப்பிட்டு தூங்கணும்னா தெரிக்க விடலாமா?
ஆக்சுவலி என்னங்க பிரச்சனை? எனக்கு சத்தியமா நடிக்க தெரியாதுங்க. எங்க அப்பா ஒண்ணுமே சொல்லி தரல.
தலைவா, அன்னை காலையில ஆறு மணி கோழி கொக்குற கோணு கூவுது. யோ டிரைவர் யார் யாருன்னு கத்தி குத்து நான் வாங்கியிருக்கேன்.
யூஜி முட்டை வச்சு முட்டை சொல்லி ஃபீல்
பண்ணக்கூடாது. உடஞ்ச முட்டையை ஆம்லேட் போட்டோமா சாப்பிட்டு.
நீங்கள் மட்டும் கள்ளிக்காட்டில் பிறக்காமல் கலிபோர்னியாவில் பிறந்த. யோ அண்ணாமலா, தங்கச்சிக்கு நாய் கொச்சுச்சுப்பா. நான் வைத்தியத்தை கூட்டிட்டு போனேன். அவர் பித்தம் முச்ச நாயா பித்தம் முச்சாத நாயா? டே அவனே தான்டா. டே உடனே ஊமை குத்தாதான்டா குத்தணும். டே நீ அந்த விஷயம்
அண்ணி சந்தோஷமானே கத்தி எடுக்கிறதால நீங்க கலத்.
ஏ சிட்டி சின்னாளம்பட்டி சவுத் ஆற்காடு நார்த் ஆற்காடு மாப்பிள்ளை எல்லாத்துலையும் நம்மதில் ஃபேமஸ். டே பாயாசம் போடுறாங்களா? டே முந்திரி போட்டா போடுறாங்க. Hey boys and girls, this is a Wonder Boy connection. Point.
ஏய் சுமாரி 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 சுமாரி. ஏய் சூப்பர் ஃபேண்டாஸ்டிக். ஏய் இது சுட்டு போ.
அட வா கண்ணு, அட ஓகே வா, அட கேரட்டு பூசுக்கு பாருங்க.
டேய் இது அசத்தலான புள்ளி, இது அறிவான புள்ளி, இது அழகான புள்ளி. அதாவது முருங்கா சாப்பிடணும்னு நினைக்கிறேன். அதான் பாக்யராஜ் பேச.
ஹோ ஹோ என்னடா நொன்னைங்களா, குத்துன நண்பனா இருந்தாலும் செத்தாலும் சொல்லக்கூடாது. என்ன பரமா அவளை பார்த்திருக்க வேண்டியதில்ல. கோட்டு காப்பினா கோட்டா இருக்குமா?
தலை வணக்க தலை, தலைக்கு பின்னாடி விளையாட்ட கூடாது தலை. என்ன தலை? ஐயோ பாவா, இந்த வீட்டுலதான் பேய் இருக்கிறாங்க, பிசாசு இருக்கிறாங்க. ஐயோ அடி தூள், நல்லா கிளாப் தட்டுறீங்க, உங்களுக்கு டென் மார்க் நான் கொடுக்குறேன்.
பாப்பா தல தளபதி சூப்பர்ப்பா, ஃபேண்டாஸ்டிக், ஃபைவ் தௌசண்ட். டேய் அது தண்டிலடா கிண்டு. ஆ நானும் என் அண்ணனும் இசையராஜா இளையராஜா அவர்களின் பாட்டை கேட்டு நான்
அமைதி அமைதி அமைதியோ அமைதி.
டி டோலு போலு, மரத்து மேல என்னடா பண்றீங்க? கீழே வாடா முத இறங்கி.
தலைவா அது இல்ல தலைவா, பீம் தான் தலைவா எல்லா லட்டையும் சாப்பிட்டு போட்டா. என்ன தலைவா? எங்க போனா என் தமிழே, எங்க போனா என் அன்பு அந்த தமிழ் மக்களே?
ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்குள்ள நடைப்பயணம் போயிட்டு இருக்கேன் அமெரிக்காவுக்கு.
நான் மறுக்க மறுக்க சொன்னா சிவா என் இடுப்பு. என் உயிரினும் மேலான என் அன்பு உடன்பிறப்புகளே, என்னை கடலில் தூக்கி போட்டாலும் நான் கட்டுமரமாக தான். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இந்த மாலை வணக்கத்தினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களால் நான் மக்களுக்கு. There is a Indian classical poet Kaniyan Poongundran. What he told, யாதும் ஊரே யாவரும் கேளீர். There is a beautiful in the nation, there will be a harmony in the home. When there is harmony in the home, there will be a order in the nation. When there is order in the nation, there will be a peace. அதாவது நமக்கு விவசாயம் என்பது ஒரு முக்கியமாகும். விவசாயிகள் தான் நமக்கு உணவு தருகிறார். விவசாயிகளை என்றும் மதிப்போம். நம் நாட்டின் முதுகெலும்பு விவசாயம் என்பதை கூறி வாய்ப்புக்கு அன்பு கூறி விடைபெற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம் and Jai Hind.
Thank you. Abdul Kalam voice வந்து கடைசி பேசுனால இதாயிடுச்சு. Thank you, thank you.
மிக்க நன்றி. இந்த சின்ன உடம்புக்குள்ளேருந்து எத்தனை வாய்ஸ் வருது? உன் வாய்ஸில் பேசவே இல்லையப்பா. பேரு விஸ்வநாதன். வயசு பதினேழு வயசுல எழுபத்தோரு வாய்ஸ் பேசின விஸ்வநாதனுக்கு ஒரு பலத்த கைத்தட்டு. நன்றி. மென்மேல் வளர வாழ்த்துக்கள்.